ஒப்புரவாகி நலம் பெறும் குடும்பம். நீர் என்மேல் பிரியமானீர், நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி மூன்று பத்து. தனது சகோதரனோடு ஒப்புரவாகி குடும்ப உறவில் மகிழ்வு காண பெனியலை கடந்து வந்த யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் ஏசாவும் அவனோடு கூட நானூறு மனிதரும் வருகிறதை கண்டார். ஆதியாகமம் முப்பத்தி மூன்று ஒன்று. தன்னை எதிர்நோக்கி வரும் ஏசா பழிதீர்க்க வருகிறாரோ என்ற எண்ணத்துடன் ஏழு விசை தரைமட்டம் குனிந்து வணங்கி தன் சகோதரன் பக்கத்தில் வந்தார். ஆதியாகமம் முப்பத்தி மூன்று மூன்று. ஒரே குடும்பத்தில் சகோதரராக ஒன்றாய் இணைந்து வாழ்ந்தவர்கள் திரும்ப சந்தித்த அனுபவம் இருவருக்கும் இடையே இருந்த ஆழமான உறவினை காட்டுகின்றது. ஒப்புரவாகுதலுக்கு அடையாளமாக ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுது தங்களிடையே இருந்த பகையை வேறறுத்து உறவினை பலப்படுத்தினார்கள். யாக்கோபு ஏசாவிடமிருந்து தயை பெறுவதற்கு அடையாளமாக வெகுமதியினை கொடுத்தார். ஆனால் ஏசா மனநிறைவோடு, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும், ஆனால் எனக்கு இல்லாதது சகோதர உறவு என்பதை மறைமுகமாக வெளிப்படுத்தினார். ஆனால் யாக்கோபு வெகுமதி கொடுப்பதில் உறுதியாக இருந்தார். ஒப்புரவாகுகின்ற நிலையில் தனது தவறினை உணர்ந்த யாக்கோபு, நான் உமது முகத்தை கண்டது கடவுளுடைய முகத்தை கண்டது போல் இருக்கின்றது என்றார். குடும்ப உறவில் ஒப்புரவாகி நலம் பெற்ற போது தனது சகோதரனுடைய முகத்தில் இறைச்சாயலை காண முடிந்தது. ஆதியாகமம் முப்பத்தி மூன்று பத்து. குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய விரிசல்கள் நம்மிலே உள்ள இறைச்சாயலை இழந்து போகச் செய்கின்றது. ஆனால் ஒப்புரவாகி ஒன்றாய் இணைகின்ற போது இழந்த இறைச்சாயலை திரும்ப பெறும் பாக்கியத்தை சொந்தமாக்க முடிகிறது. இந்த ஆண்டின் இறுதி நாட்களில் நாம் யார் யாரிடம் உறவில் விரிசலுடன் வாழ்கின்றோமோ அவர்களிடம் ஒப்புரவாகி நலமடைந்து மகிழ்வுடன் வாழ்வோம். செபம். குடும்ப வாழ்வின் ஆதாரமான கடவுளே, குடும்ப உறவில் பகையினை வேறறுத்து ஒப்புரவாகி மகிழ்வுடன் வாழ்ந்திட உமது அருளினை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.